நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நியூ நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 515 காலி பணியிடங்கள், 8 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10th முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. ஸ்டார்டிங் சம்பளம் 33,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 81,000 சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்குது, என்னென்ன பணிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஒவ்வொரு கேஸ்ட் வரைக்கும் எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க வரோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட், அதாவது பெல் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து பெல் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான ப்ராஜெக்ட் வந்து பண்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா power project, renewable energy, transportation, transmission, defence air space, water, industry, oil and gas, இந்த மாதிரி சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த நிறுவனத்துக்கு நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்க. நிறைய நண்பர்கள் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கட்டும், டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க எல்லாமே வந்து தேடிட்டு இருப்பாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அபிஷியல் ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. கரண்ட் ஓப்பனிங்ஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒரு 2025 ஆர்டிசன் ரெக்யூர்மெண்ட் வந்து 2025 இப்போ ஓப்பனிங்ஸ்ல இருக்குது. இதுதான் லேட்டஸ்டா ரிலீஸ் பண்ணது. இதோடைய டீடைல் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. காம்பன்சேட் கன்சிடரேஷன், அதாவது உங்களுடைய சேலரி ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி இருக்கும், இந்த பெல் இந்த எக்ஸாமினேஷனுக்கு இந்த போஸ்டிங்ஸுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரூல்ஸ் வந்து என்ன, அதே மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான details, vacancies details, expense certificate வந்து எப்படி இருக்கணும், அதோடைய ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்க, பெல் நிறுவனத்துடைய எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்ன் என்ன, அதே மாதிரி சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா உங்களுக்கு பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இப்ப இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டீடைல்டு அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணிட்டோம். பெல் நிறுவனத்துல இருந்து தான் வந்திருக்குது. 2024 to 2025க்கான நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம்.
இதுல மொத்தம் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிஏபி அப்படின்னா பாய்லர் ஆக்சிலரிஸ் பிளான்ட் நமது தமிழ்நாடு லொகேஷன்ல இருந்து ராணிப்பேட்டையில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. Heavy plates and vessels plant HPVPன்னு சொல்லுவாங்க. ஆந்திர பிரதேசத்துல இருந்து விசாகப்பட்டினத்துல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஹெவி எக்யூப்மெண்ட் ரிப்பேர் பிளான்ட்டுக்கு வந்து உத்தரப்பிரதேசல இருந்து வாரணாசிக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் டிவிஷன் EDN வந்து சொல்லுவாங்க. கர்நாடகால இருந்து பெங்களூர் லொகேஷன் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபேப்ரிகேஷன் அண்ட் ஸ்டாம்பிங் இன்ஸ்டலேட்டர் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா FSIPன்னு வந்து சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஜெகதீஷ்பூர்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஹெவி எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் பிளான்ட்டுக்கு வந்து HEEP இது வந்து உத்தரகாண்ட்ல இருந்து ஹரிவார் லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சென்ட்ரல் ஃபவுண்டரி அண்ட் ஃபோர்ஜ் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருந்து ஹரிவாடர் லொகேஷன்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹெவி பவர் எக்யூப்மெண்ட் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானா லொகேஷன்ல இருந்து ஹைதராபாத் லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஹெவி எலக்ட்ரிக்கல் பிளான்ட் HEPக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருந்து போபால் லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல இருந்து ஜான்சி லொகேஷன்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து ஹை பிரஷர் பாய்லர் பிளான்ட்டுக்கு வந்து திருச்சிராப்பள்ளியில இருந்து உங்களுக்கு HPP லொகேஷனுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்போ பார்க்க போறது வந்து கிரேட் 4 2025க்கான பிரேக்கப் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பார்க்க போறோம். இந்த ஆர்டிசன் கிரேட் 4க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா fitter, welder, turner, mechanic, electrician, electronics mechanic, foundry man. இந்த பிஏபி, ஹெச்பிபி, ஹெச்இஆர்பில வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க பிராக்கெட்ல. ஸோ அந்த பிளான்ட்டுக்கு லொகேஷன் ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 515 காலி பணியிடங்கள். பிஏபிக்கு 75, HPVPக்கு வந்து 38, HERPக்கு வந்து 20, EDNக்கு 43, FSIPக்கு வந்து 31, HEEPக்கு வந்து 75, CFFPக்கு வந்து 6, HPEPக்கு வந்து 50, HEPக்கு வந்து 72, TPக்கு வந்து 30, HPBPக்கு வந்து 75. இதுல ஃபிட்டர் போஸ்டிங் மட்டும் 176 காலிப்பணியிடங்களும், வெல்டருக்கு வந்து 97 காலிப்பணியிடங்களும், டர்னருக்கு வந்து 51 காலிப்பணியிடங்களும், மெக்கானிஸ்டுக்கு வந்து 104 காலிப்பணியிடங்களும், எலக்ட்ரீஷியனுக்கு வந்து 65 காலிப்பணியிடங்களும், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் வந்து 18 காலிப்பணியிடங்களும், ஃபவுண்டரி மேனுக்கு வந்து 4 காலிப்பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 515 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த 515 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண போறாங்கன்னா எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வச்சு எடுக்க போறாங்க. இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 1:5 இந்த மாதிரி ஸ்டேஷனரி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 5 பேர்த்த செலக்ட் பண்ணி ஒரு காலி பணியிடங்கள் எடுப்பாங்க. அதுல யாரு பெஸ்டா போடணும், ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப் டு வந்து A3 grade வரைக்கும் வந்து போக முடியும்.
இந்த 515 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு போஸ்டிங் வாரியாக உங்களுக்கு ஒவ்வொரு கேஸ்ட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா பிரேக்கப் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. இதுல you are category இருக்கும், economic weak person, OBC, SC, ST, உடல் ஊனமுற்றவர்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ இந்த மாதிரி தனித்தனியா உங்களுக்கு வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடமும், ஓபிசிக்கு வந்து 3 வருடமும், உடல் ஊனமுற்றோருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரிக்கு 10 வருடம், ஓபிசிக்கு வந்து 13 வருடம், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 வருடம் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 5 இயர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்டினரி ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 27 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசினா எம்பிசி பிசிக்கு வந்து அப் டு 30 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 32 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும். 60% வந்து மார்க் வந்து மினிமம் வந்து ஜெனரல் கேட்டகரி ஓபிசி கேண்டிடேட் சொல்லியிருக்காங்க. இதே வந்து 55% வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். உடல் ஊனமுற்றவர்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸோ யார் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்டேஜ் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வைக்க போறாங்க. ஸோ அந்த 2 ஸ்டேஜ் யாரு மெரிட் லிஸ்ட்ல வரீங்களோ ஸோ அவங்கள தான் வந்து எடுக்க போறாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னதா 1:5 ரேஷியோல அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து 30 மார்க் you are EWS சொல்லியிருக்காங்க. 22.5 22.5 மார்க் வந்து மினிமம் பாசிங் மார்க் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், ஸ்கில் டெஸ்ட் எந்த ரேஷியோன் அடிப்படையில் எடுக்க போறாங்கன்னா 1:5 ரேஷியோன் அடிப்படையில வந்து எடுக்க போறதை வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. இதுக்கான மந்த்லி சம்பளம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 29,500 முதல் ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 65,000 வரை வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா UR category, economic weak person, OBC இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 500 ரூபாயும் ப்ராசஸிங் ஃபீஸ் 400 பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து 1072 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதே வந்து எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றவர்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தீங்க பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. பட் ப்ராசஸிங் ஃபீஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 472 ரூபாய் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல தான் வந்து டிரான்சாக்சன் வந்து பண்ண முடியும். ஸோ ஆன்லைன்ல தான் நீங்க வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓப்பனிங் டேட் வந்து 16ஆம் தேதியிலிருந்து, அதாவது சரியாக 4 நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. 12/8/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த tentative examination computer based test வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வந்து அப்ளை ஆன்லைன் வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி வந்து உள்ள போயிடும். இதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த ரிஜிஸ்டர் பண்ணணும் பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுல வந்து நீங்க எந்த போஸ்டிங் விண்ணப்பிக்க கொடுத்துக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்கா இங்க செலக்ட் ஆயிடும். இப்போ நான் அதை கொடுத்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த போஸ்ட் நேம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபிட்டரா, டர்னரா, மெக்கானிக் இது எந்த போஸ்டிங் விண்ணப்பிக்க முடியும் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேம், அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் மற்றும் இமெயில் ஐடி வந்து பண்ணிக்கோங்க. ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா mobile number and email ID ரெண்டுமே வந்து ஓடிபி வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கக்கூடிய அந்த மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா I agree வந்து கொடுத்துட்டு இங்க கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே கொடுத்துட்டு ரீவெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒன்ஸ் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்ல நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், என்கிட்ட வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இங்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டு இந்த கேப்சா வந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் லாகின் பண்ணிட்டு நீங்க டைரக்டா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். இல்ல அப்படின்னா டைரக்டா நம்மளுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பிரைவேட்டா சேட் பண்ணி உங்களுக்கான கொரிஸை வந்து நீங்க இப்பவே வந்து செக் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான link, notification link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிஸ்னஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen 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 812244@gmail.com. So இப்போ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டைப் பண்ணியிருக்கணும், இந்த மெயில் ஐடிக்கு நீங்க உங்களுடைய பிசினஸ் கொரிஸ்க்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.